ஆன் பண்ணுறோம்.
அவ்வளோதான்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சசிகலா அந்த
கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அத்தை.
கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு, போவோமா?
போவோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ரொம்ப ரொம்ப நாளாக நாங்கள் அந்த தொழில் ஆரம்பிச்சதுலேருந்து அதை நாங்கள் செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், சொந்தமாக செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுதான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க, என்ன செய்கிறோம் என்னன்னு போய் பார்த்துடலாம்.
வாங்க போகலாம்.
வாங்க போகலாம். அங்கே போய் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கேசரி சூப்பரான நம்ம ஐயப்பன் கோயிலேருந்து நெய் கொண்டு வந்தாங்களா, அந்த நெய் வச்சுருந்தேன். அந்த நெய்யெல்லாம் எடுத்து ஊற்றி பிரசாதம் செஞ்சாச்சு. இப்போ வாங்க போயிடலாம். அவ்வளோதான். இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லியிருந்தோமா? இப்போ நம்ம வந்தாச்சு பாருங்க. நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம்னு பாருங்க. ரொம்ப நாளாக நீங்களும் திருவக்கல்னா என்ன, திருவக்கல்னா என்னன்னு ரெகுலராக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் ரெகுலராக காமிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இனிமேல் நம்ம அடிக்கடி பார்க்கலாம். நம்ம சொந்தமாகவே வச்சாச்சுங்க. நம்ம இனிமேல் எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்ம சொந்தமாகவே திருவக்கல் போட்டாச்சு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இன்னும் சாம்பிராணி போடல. 9 to 10:30 தான்.
இது வந்து ஈர அரிசி இடியப்ப மாவு தான்.
இது வந்து ஈர அரிசிங்க. இடியப்ப மாவு, நம்ம அதிரச மாவு, அந்த ஐட்டம்லாம் ஈர அரிசி அரைக்கிறது. இது திருவை. இது வந்து
இது நானும் மல்லி மிளகா.
இது நாலும் மல்லி மிளகா, அப்புறம் மாவு ஐட்டங்கள் எல்லாமே அரைக்கிறது. பார்த்தீங்களா? நம்ம திருவக்கல் மிஷினு போட்டாச்சுங்க.
இதுக்குள்ள கல் தான் இருக்கும்.
இதுக்குள்ள கல்லுங்க, இதுக்குள்ள கல்.
அதுதான்.
இது நம்ம எங்கே வாங்கணும் என்னன்னு அதையும் பார்க்கலாம்.
இப்போ நம்ம திருவக்கல் மிஷின்லாம் நம்ம எங்கே வாங்கணும்னு பார்த்துடலாமா? எங்கே வாங்கியிருக்கோம்னா சேலமில் நியூ பஸ் ஸ்டாண்டு பின்னாடி இருக்குங்க இந்த கடை. இந்த கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்டர் அக்ரோ சேல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் தேவைன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, மிஷின்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உள்ளே போய் பார்த்துடலாம்.
அது வந்து மூலிகை அரைக்கிறாங்களா, நாட்டு மருந்து, மாதத்துக்கு 10 கிலோ 15 கிலோ அவங்களுக்காக. இதுதான் ஸ்டாண்டர்ட். இந்த ஆரம்பத்து மினியில் ஸ்டாண்டர்ட் இதுதான். இது 5 HP. இதுக்கு அடுத்தது 10, 15 அண்ட் 20, மூணு சைஸ். அதெல்லாம் ஹையர் ஆகும். மாவு பாக்கெட் பண்ணி சேல் பண்ணுறாங்க இல்லையா, சத்து மாவு வந்து அவங்களுக்கு அது கிடைக்கும் ரெகுலராக.
நமக்கு
ஆ?
என்னங்க?
நமக்கே இன்னும் கொஞ்சம் நிறைய இது தேவைப்படும் போல இருக்கு.
ஆ ஆ அது இல்லாமல் என்ன தேவை? ஒரு கிரைண்டர் தேவைப்படுமா?
இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா தான் இன்னும்.
இட்லி மாவு, இட்லி மாவு.
இட்லி மாவுக்கா?
இப்போ மணிக்கணக்காக போட்டு ஆட்டுறாங்கல்ல, இது நிமிஷம் கணக்கு.
ஆமாம் ஆமாம். இது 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 ரெண்டுமே இட்லி மாவுக்குள்ளது.
ரெண்டுமே இட்லி மாவு. இவங்க ரெண்டு பேரும் டவுன் பொண்ணு, அவங்க கிராமத்து பொண்ணு.
ஆ. ம். அதுவும் இட்லி மாவுக்குள்ளது.
வாழைக்காய் கிடைக்காத ஊரில் ஆனியன் தான் பஜ்ஜி, அதனால சைஸ்.
ம்.
இது மாவு பிணையிறது, புரோட்டா மாவு பிணையிறது, மாவு கலக்கிறது.
ம்.
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரியாணி.
ம்.
இது ரெண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது பாதாம் பிஸ்தா இன்னும் பவுடர் நுணுக்கிறதுக்காக இந்த ப்ரெட்டுக்கு கேக்குக்கெல்லாம் போடுறாங்க இல்லையா, அது சட்னி ஆக்கிறதுக்கு. இது நெல் அரைக்கிறதுக்கு. இது வந்து பாலிஷ், ரைஸ் பாலிஷ் பண்ண எவ்வளோ இதில்.
இதில்
இது அன்பாலிஷ் கைக்குத்தல் அரிசி.
அது.
ஆமாம், அது வந்து உண்மையாக தான் வரும், தவிடு கிடைக்காது.
ம்.
இது உண்மையாக வராது, தவிடாக தான் வரும். இது பாலிஷு, அது அன்பாலிஷ்.
இதுதான் தீவனம் கட்டுற சொன்னது.
இது தீவனம் கட் பண்ணுறது, சில்லி கட்டுறதா மிளகாய நிறையா கொண்டாந்தாங்கன்னா உடச்சிட்டு அங்கே போடுறது டைம் சேவிங் ஆகும்.
ஆ, இது நம்ம.
இல்லை, நம்ம ஊரில் இருக்க அவங்கள்ட்ட இருக்க ஜல்லிக்கட்டே வந்து அது ஒரு மாதிரி சின்ன, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது காம்பேக்டாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை ஆல்ட்ரு பண்ணது, ஆல்ட்ரு பண்ணது ஒரு ஆசாரி கூப்பிட்டு ஆல்ட்ரு பண்ணி.
ஆனால் இது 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 கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், உருவம் பெருசு, ஒர்க்கிங் அவங்க தான்.
அதான்.
இதுதான் வீடு. அதில் ஜாலி.
அது மாதிரி பண்ணிக்கலாமா நம்மளும்? இல்லை இப்படியே தான் இதுதான்.
ஆ, இதுதான் இதுதான். மிளகா உடைச்சது எப்படி இருக்குது, நைஸாக அரைச்சது எப்படி இருக்குது. இதெல்லாம் குஜராத் ஐட்டம். பல்வேறு.
இப்போ நம்ம மிஷினெல்லாம் எங்கே வாங்கணும்னு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாரும் நீங்கள் மிஷின் போடுற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இப்போ வாங்க சாம்பிராணி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். சூப்பராக நம்ம அழகாக ஒரு கோலம் போட்டுருவோமா? வாங்க.
ஜெய் ஜெய்.
ஆமாம், இப்போ நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன் கையிலே. நான் கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே எதிர்த்து அப்படியே பிள்ளையார் கோயில் இருக்குது.
ம் சரி. ஆமாம், மாங்கனி பிள்ளையார்.
சூப்பர் பிள்ளையார் கோயில், மாங்கனி பிள்ளையார் கோயில்னு எதிர்த்து அப்படியே இருக்குது. அதில் போய் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விளக்க போட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் நம்ம பூஜை ஆரம்பிக்கலாம். போயிட்டு வந்துருமா?
ஆ சரி.
அவ்வளோதான். சூப்பராக அழகாக கோலம் போட்டேன். நான் கோலம் எப்படி போடணும்னு உங்களுக்கே தெரியும். இது சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றபடி வேலையெல்லாம் பார்க்கலாம்.
வாங்க மச்சா.
அப்புறம் மாட்டிக்குவோம்.
வாங்கப்பா. அம்மா அழைக்க போயிருக்காப்ல. விஜய் போயிருக்காப்ல அழைக்க.
வாங்க மச்சி.
வாங்கிக்கலாம்.
எனக்கு மேலே பார்த்துக்கலாம்.
மல்லி இருக்கா? மல்லி காஞ்ச மல்லி,
இப்போதைக்கு நம்ம மஞ்சள் அரைச்சிக்குவோம்.
மல்லி இருக்கா காஞ்சது?
மல்லி இருக்குன்னா மிளகா உடச்சி மல்லியோட போட்டு தான் அரைக்கணும்.
அது மில்லு ரெண்டு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு மல்லியே போட்டுக்குவோம்.
குழம்புக்கு மட்டும். ஆ.
வேணாக்கா
இல்லை, இதையும் இதையும் ஒதுக்கியாச்சு. இது வந்து
இது மிளகா மல்லிக்கு இது இது ரெண்டும் மாவுக்கு அது கோதுமை இது உளுந்து சத்து மாவு அந்த இதெல்லாம் அந்த மில்லு
ரெண்டும் சத்து மாவு இதுதான் உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் கிடைக்கணும்.
நல்லா இப்படி கட்டி விடாதீங்க. இப்படி போல்ட்டு வச்சு இப்படி நம்ம இல்லாட்டா இந்த பக்கம்
ஆமாம், கீழே தான் மாட்டணுங்க.
அப்படியா?
ஆ,
எடுத்து வச்சு மாமா நல்லா எடுத்து தரேன். வாங்குங்க பாருங்க.
இது என்ன உடைக்கிற மிஷினா? அது
இது வந்து ஈர அரிசி உடைக்கிறது வந்து அங்கே.
போட போறீங்களா?
அதுதான் உடைக்கிறதா?
ம்,
இந்த இருங்க, வெயிட் பண்ணு. நம்ம இலையெல்லாம் எடுத்து சரி, சாம்பிராணி பாட்டு.
அதெல்லாம் எடுத்து அந்த கறியை மட்டும் வைங்க.
வெளியில் வச்சு நல்லா ஊதி நெருப்பு.
ஆமாம், அம்மா தான் இலையெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா தான் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சு கேசரி, வாழைப்பழம், பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சுப்போம். வாங்க இப்போ போய் மில்லை பார்க்கலாம். நிறைய பேர் மில்லு திருவ மில்லை பற்றி கேட்டுகிட்டே இருந்தீங்க. வாங்க ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு தெளிவாக பெரிய வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இந்த அவுத்து அவுத்து தான் போட்டு
பார்க்கலாமா ஒன்று ஒன்றா?
அது ஓப்பன்.
சில்லி கட்டர் அப்படின்னா
மிளகா வந்து போட்டு முழு மிளகாயை உடச்சி தூளாக்கணும்,
ஃபஸ்ட்டு உடச்சிக்கணும்.
உடச்சிக்கணும்.
ஃபஸ்ட்டு உடச்சிட்டு தான் அப்புறம் அதில் போட்டு அரைக்கணும்.
அதுக்கப்புறம் தான் அந்த மிஷினில் போடணும், அரைக்கணும்.
பார்த்துக்கோங்க. மிளகானா உடனேலாம் நம்ம அரைச்சிட முடியாது. திருவையில் அரைக்கையில் இந்த இதில் போட்டு உடச்சி தான் எடுக்கணும். இதில் போட்டு ஒன்று ரெண்டு இதில் போடணுமா?
இதுவா ஒன்றுமே இல்லை.
ஏர் போய் லைட்டாக பிடிச்சி
பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம அரைச்சி பார்க்கறதுக்காக வந்து இதெல்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு மஞ்சள் அரிசி எல்லாத்தையுமே
வாங்க எல்லாரும் வாங்க.
இதை அப்படியே வெட்டிக்கிட்டு
மிஷின் போட்டு அரைச்சி காமிச்சிருக்காங்க.
மணியப்பா வாங்க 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 வாங்க.
இதோட ஹோல்ஸ் பாருங்களேன், நம்ம திருவைனா எவ்வளோ பெருசாக இருக்கும். இதோட ஹோல்ஸ் பாருங்க, ஒரு விரல் கூட போக மாட்டேங்குது.
போட்டு கட்டிட்டு தான் அவுத்து முன்னே கொட்டிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப குட்டியாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு?
அதெல்லாம் அதெல்லாம்
பாமா நீ
இதுக்குள்ளாரதான் கொஞ்சமாக போகணும்.
சாமிக்கு மேலே காமிங்க.
மிளகாய் ஒன்று ரெண்டாக உடச்சி இதில் கொட்டுனோம்னா ஒரு விரல் கூட போக மாட்டேங்குது பாருங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா திருவையோட ஹோல்ஸ் சின்னதாக தானே இருக்கும். அது மாதிரி அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளாகவே.
தன் உணவியூர் செறிந்த வள்ளியூர் நாவலூர் இருந்தருள் அலங்கன் வாணியன் கூறி முன்மிசை சித்தி விநாயகரே, புத்தி விநாயகரே, முருக விநாயகரே, விநாயகர் நீங்கள் தான் நல்லது.
சாம்பிராணி அவங்கெல்லாம் போடணுமா?
இந்த வாங்கி வாங்கி போதுமா?
கேட்டுட்டே இருந்தீங்க, திருவ மில்லு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு தெளிவாக ஒரு நாள்.
இந்தாங்க.
ஏன் இருக்காங்க உடச்சுக்கிட்ட?
இதான் ஏனம் முன்னாடி இருக்காங்க.
அவ்வளோதான், சூப்பராக உடச்சிட்டாங்க. எல்லாரும் சூடாக எடுத்துக்கங்க.
போடுங்க. நான் போடுற ரேட்டுக்கு தான் இதே போடுங்க. ஒவ்வொரு மிஷினுக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்து வைங்க அப்படியே.
கட்டையில்
சித்தி விநாயகரே, முத்தி விநாயகரே, முத்த விநாயகரே,
சுற்றி கொண்டு போய் வேடிக்கை இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, எல்லாம் சுற்றி கொண்டு போய் எல்லாரும்.
சித்தி விநாயகரே, முத்தி விநாயகரே, முத்த விநாயகரே, சித்தி விநாயகரே, முத்தி விநாயகரே, முத்த விநாயகரே.
அடுத்து காப்பி அளவு முடிச்சுட்டு கடைசியில் எலுமிச்சம்பழம் காவு கொடுத்தாரு. எல்லாருக்கும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. கும்பிட்டுட்டு வடையில போய் சுட சுட கடையில் போய் வடை, கடையில் போய் சுட சுட வடை,
குத்திட்டியா?
வடையில போய் கடை.
கடையில் போய் சுட வடை காப்பி இப்போ எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துடலாம் வந்தவங்களுக்கெல்லாம்.
கேசரி.
அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச கேசரி இந்த வரேன்.
அத்தையை கொட்ட சொல்லுங்க, யாராவது ஒருத்தர்.
இல்லை இல்லை,
கொட்டு கொட்டு கொட்டு.
எல்லாத்தையும் கொட்டிடலாமா?
ஆஹா, பாதி பாதி கொட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் பாதி கொட்டு,
கையை வச்சுட்டு மட்டும் கை.
இந்த எப்படி கொண்டு வாங்கன்னு நீங்கள் மட்டும் சொல்லுங்க.
பாதி கொட்டு. சாமியை வேண்டிக்க.
அது போட்டுக்கிட்டு விட்டுட்டு அதை அது போட்டு இப்போ போட்டு கூட விடலாம். மிஷினை போட்டு விடலாம். மிஷினை கொண்டு வந்து போட்டுருவாங்க. அது போட்ட ஓடி.
முத முத
பாப்பா இந்த வடையை ஊற்றிக்க.
முத முத ஸ்டார்ட் பண்ணிடலாம். மஞ்சளை கொட்டி ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மங்களகரமா.
மங்களகரமாக மஞ்சளை கொட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க.
பாருங்க, இவ்வளோ தான் கொட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் திரும்ப மிஷினில் அரைக்க முடியும். இவ்வளவும் மிஷினில் கொட்டி அரைக்கிற மாதிரி இவ்வளவெல்லாம் அரைக்க முடியாதுங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைப்பாங்க.
சரி வாங்க, எல்லாரும் சேர்ந்து அமுக்குங்க பட்டனை.
அது 1 2 அந்த இதுதான்.
நீங்கள் ரெண்டு பேரும் அமுக்குங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் ஆன் பண்ணுங்க.
எந்த பட்டனு எது?
இந்த பச்சை பட்டன் அமுக்கு.
பச்சை பட்டனு அந்த ரெண்டாவது இதில் பச்சை பட்டனு.
ரெண்டு பேரும் அமுக்குங்க.
ரெண்டாவது இதில் பச்சை பட்டனு. ஆ
இது ஒரு விவரம் பாரு.
ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அவ்வளோதான்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சசிகலா அந்த டைட்டை சொல்லு.
கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. மில்லு ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இது இந்த டைட் பண்ணாத, சவுண்டு வரணும், டைட் பண்ணு.
நடுத்தர போடுங்க, நடுத்தர போடுங்க. குச்சியை எப்போதுமே அதிலே போட்டு வச்சுக்கணும்.
கொஞ்சம் வேலை
பாருங்க, ஒவ்வொரு மஞ்சளாக அந்த ஹோல்ஸில் இப்படி தான் தள்ளி விடணும். ஒன்று ஒன்றா தான் உள்ளே போகும். பொறுமையாக தான் அரைக்கணும்.
நான் கொஞ்சம் ஏற்றிக்க,
இங்கே பாரு, இங்கே பாரு.
இதை அரைக்கையில் பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம்,
பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ஏற்றிக்க கரெக்டாக. இன்னொரு முறை ஏற்றிக்க.
இன்னும் கொஞ்சம் நைஸு.
நான் கொஞ்சம் நைஸ் ஆக்கிக்கடா.
இன்னொரு வாட்டி போடலாம்ல?
போடலாம்.
அப்புறம் என்ன?
ஒரே வாட்டி வந்துடும்.
இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம். இன்னொரு
இன்னொரு வாட்டி போடுங்க.
போதும் போதும், அப்படியே ஓடும்.
வாட்டி போடலாம்.
ரெண்டு வாட்டி, ரெண்டு வாட்டி போடுங்க. ஒரு வாட்டி முதல்ல குச்சியை
கொஞ்சம் தான் பரவாயில்லை.
இன்னும் ஒரு தடவை போடணும்ல.
இது நல்லா கொர கொரன்னு தான் இருக்கு. இன்னொரு வாட்டி போடணும். அவ்வளோதாங்க. எல்லா வேலையும் நல்லா சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மஞ்சள் பொடி ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி அரைக்கணும்னு மஞ்சள் பொடி அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் எடுத்தோடனே மஞ்சள் பொடியெல்லாம் அரைக்கல. மிஷின் வந்து திங்கக்கிழமை அன்றைக்கே நாங்கள் செட் பண்ணிட்டோம். திங்கக்கிழமை அன்றைக்கெல்லாம் நாள் நல்லா இல்லை, நேற்றும் நல்லா இல்லை. அதனால் இன்றைக்கி புதன்கிழமை மில்லு திறந்துக்கலாம்னு சொல்லிட்டு சேலத்துலேருந்து வந்து அவங்க செட் பண்ணி கொடுத்துட்டு எப்படியெல்லாம் அரைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நாங்கள் இப்போ அன்றைக்கே என்ன செஞ்சுட்டு போனாங்கன்னா, பச்சரிசியை போட்டு எல்லா மிஷினையும் நல்லா ஓட விட்டுட்டாங்க. பச்சரிசி, புழுங்கரிசி இதை போட்டு நல்லா ஓட விட்டுட்டாங்க. ஓட விட்டுட்டு 2-3 நேரம் ஓட விட்டு தூக்கி போட்டாங்க. போட்டுட்டு அப்புறமா மஞ்சள் தூள் அன்றைக்கி ஃபஸ்ட்டு மஞ்சள் அரைக்கணும்னு மஞ்சள் வாங்கி கொடுக்கணுன்னாங்க. மஞ்சள் வாங்கி கொடுத்தோம், அரைச்சி கொடுத்தாங்க. நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன மல்லி அரைச்சோம். அன்றைக்கே மல்லியும் மஞ்சளும் அன்றைக்கி அரைச்சிட்டோம். அவர் அரைச்சி காமிக்கணும்ல வந்தவங்க, அதனால் அன்றைக்கே அரைச்சி எல்லாம் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதையே கரெக்டாக ஃபாலோ பண்ணி நாங்கள் இன்றைக்கி சாம்பிராணி போட்டுட்டு நல்ல நேரத்தில் மஞ்சளை கொட்டி அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இனிமேல் நாளையிலேருந்து ரெகுலராக அரைப்போம். யாருக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நம்ம திருவக்கல் மில்லில் வந்து சூப்பராக அரைச்சி எடுத்துக்கிட்டு போகலாங்க. சூடு கீடு நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி தான், சூடு கீடு எதுவுமே வராது. அப்படியே அரைச்சி அப்படியே வாளியில் ஊற்றிக்கிட்டு போய் நம்ம வச்சுக்கலாம். அந்த மில்லு யார் வச்சுருக்கான்னு கேட்டிங்கன்னா என் பொண்ணு தாங்க வச்சுருக்காங்க. இங்கே தான் பிள்ளைங்கள ஸ்கூல் படிக்க வச்சுக்கிட்டு மன்னார்குடியில் தான் இருக்காங்க. அதனால் பிள்ளைங்க ஸ்கூல் போகிறதுக்கு பிற்பாடு இடையில 2 மணி நேரம் 3 மணி நேரம் சும்மா தானே இருக்குது. அதனால் நான் வச்சுக்கிறேம்மா. நானும் நிறையா அரைப்பேன், என் தங்கச்சி நிறையா அரைக்கும், ஃபுல்லாக நிறையா அரைக்கும். அது அது உங்களுக்கே எல்லாம் தெரியும். மண்ணை புட்டு அதானே, மண்ணை புட்டு அது நிறையா அரைக்கும்.
ம்.
அதனால நான் எம்பளுக்கு சொந்தத்துக்கு ஒரு திருவக்கல் மில் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைலாம் பூட்டிடுவாங்க நம்ம வெளியில் போகிற இடம். இதுனா நம்ம எப்போ நினச்ச நேரம் போய் அரைச்சிக்கலாம், நினச்ச நேரம் எல்லாம் செஞ்சுக்கலாம்னு திறக்கணும்.
அர்ஜென்ட்டா வேணும்னா நம்ம
அர்ஜென்ட்டாக வேணும்னா டக்குன்னு கிடைக்க லீவுன்னுடுறாங்க. இப்போ ஒரு வாரம் கல்யாணம் அவங்க வீட்டில் திருவக்கல் புட்டுக்கல் அது எல்லாருக்கும் வர்றது தான். அந்த மாதிரி நம்ம இது எப்போ வேணுமோ அரைச்சிக்கலாம்ல. அதனால நம்ம சொந்தமாகவே வச்சு கலருக்கு இருக்கோ அதே கலருக்கு இருக்கும். மிளகாலாம் எப்படி சிகப்பாக இருக்குதோ அதே சிகப்பாக இருக்கும். ஒரு 6 மாதம் 7 மாதம் அது எந்த கலரும் மாறாது, அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி அரைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம மன்னார்குடியிலே இப்போ 2-3 இடத்துல இருக்குங்க திருவக்கல் மில்லு. ஆனால் மற்றபடி வெளியிலலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, திருவக்கல்லா என்னன்னு தெரியலையே, திருவக்கல்லா எப்படிமா அது எப்படிமான்னு கேட்குறாங்க. இது கல் தாங்க. இது நம்ம அப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம உளுந்தெல்லாம் உடப்போம் வீட்டில் போட்டுக்கிட்டு திருவக்கல், அதே மாதிரி டைப்பு தான் இது. இதெல்லாம் கரண்டில் ஓடுது. நம்ம உளுந்தெல்லாம் நம்ம கையால் சுற்றுவோம்.
கையில ஆமா.
இது வந்து பட்டனை தட்டிட்டா ஓடுறது மாதிரி கல் தான் இது. சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் எந்த சுத்தமாக தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா மன்னார்குடியிலேருந்து திருமக்கோட்டை போகிற ரோட்டில் அன்னை பள்ளிக்கூட ஸ்டாப்பிங்னு சொன்னீங்கன்னா தெரியும்.
பள்ளிக்கூட ஸ்டாப்பிங்.
அப்புறம் வந்து அன்னை மாதா கட்டடம் காலனின்னு சொன்னாக்கா அது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அன்னை மாதா காலனியில் தாங்க வச்சுருக்குறோம். வேணுங்கிற நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.